மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீரதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீரதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். madurai யில இரண்டாவது மாநில மாநாடு நடத்தி முடிச்சிருக்காங்க இல்லையா தவெக. இதுல விஜயுடைய ஸ்பீச்ல ஊழல் ஆட்சி அப்படின்னு திமுகவை அடையாளப்படுத்தியிருக்காரு. தமிழ்நாட்டை ஏமாற்றுகின்ற ஆட்சி அப்படின்னு பாஜகவை அடையாளப்படுத்தியிருக்காரு. உள்ளடி வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு. இதுல யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணுங்க, நேரடியாக சொல்லினாலும் அடிமை கட்சி அப்படின்னு அதிமுகவை அட்டாக் செஞ்சிருக்காரு. இதற்கு உடனடியாக எடப்பாடி கிட்ட இருந்து எதிர்வினையும் வந்திருக்குங்க. இதுல பார்த்தோம்னா மோடிக்கே பல விஷயங்கள்ல சவால் விட்டிருந்தாலும் கூட அதிமுக தவெக என்று இந்த மோதல் மாறிக்கொண்டு இருக்கு இல்லையா, இத உள்ளூர ரசிக்கிறாங்க. இன்னும் ஓப்பனா சொன்னோம்னா இந்த மோதலை ஒரு வகையில பாசிட்டிவா பாக்குது பாஜக அப்படிங்கிறாங்க. amitshah வுடைய கணக்கு தான் என்னங்க, இப்ப திருநெல்வேலி வேற வந்திருக்காரு. பாஜக போடுகின்ற திட்டங்கள், விஜயை வச்சு ஏதாவது அவங்களுக்கு சில அரசியல் நகர்வுகள் இருக்கா, இப்படி நம்ம திறனாய்வு செய்ய நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Vijay ஸ்பீச், ஒரு குட்டி கதையும் எடப்பாடியின் எதிர்வினையும் amitshah-வின் காரிய புன்னகையும். ஒரு குட்டி ஸ்டோரியில இருந்து இந்த செக்மெண்ட்டை தொடங்கலான்னு தோணுதுங்க. திரு விஜய் madurai maanaadu மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயும் குட்டி கதையோடு தொடங்குறாரு இல்லையா, நம்மளும் ட்ரை பண்ணலாமேன்னு தான். என்னன்னாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருக்குங்க, இதே போலதாங்க பிரம்மாண்டமா பல லட்சம் மக்கள் கூட ஒரு புதிய கட்சியை ஒருத்தர் ஆரம்பிக்கிறாருங்க. அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்கிறாரு. தனிச்சுதான் அவங்க டீமு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தல் ரெண்டும் நடக்குது. இதுல மக்களவை தேர்தல்ல தோத்துறாங்க. அதே நேரத்துல சட்டமன்ற தேர்தல்ல பதினெட்டு சீட்டுகளை எம்எல்ஏக்களை வெற்றி பெறுகிறார். பதினாறு புள்ளி ஒன்னு ரெண்டு பர்சன்ட் வாக்குகளையும் பெறுகிறார். ஆஹா ஓஹோன்னு எல்லா பக்கமும் கொண்டாடுறாங்க. இதுல அவர் பார்த்தோம்னா ரெண்டு தொகுதியில நின்னு ஒரு தொகுதியில மட்டும் வெற்றி பெறுகிறாருங்க. அப்புறம் என்ன, அப்படியே பயணம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அப்படியே தன்னுடைய பார்ட்டியை கொண்டு போய் congressல ஐக்கியமாகிறாரு. அதன் தொடர்ச்சியா மாநிலங்களவை எம்பி ஆகிறாரு. அதுக்கப்புறம் சென்ட்ரல்ல மினிஸ்டராகவும் ஆகிறாரு. அப்புறம் அப்படியே கொஞ்ச நாள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல டோட்டலா அந்த அரசியல் வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு அப்படியே திரை வாழ்க்கைக்கும் திரும்பிடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவருடைய நூத்தி ஐம்பதாவது திரைப்படமும் வெளியாகுதுங்க. செம்ம ஹிட்டு, பயங்கரமா மெகாஸ்டாரா ஜொலிச்சு அதுக்கப்புறம் மாசா பொலிட்டிக்கல்ல என்டர் ஆகி அப்புறம் மறுபடியும் அந்த மெகாஸ்டார் வாழ்க்கைக்கு திரும்பினவர். வளைகோல், திருப்பதி அப்படின்னு ரெண்டு தொகுதியில் நின்று திருப்பதியில வென்று சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல புரிஞ்சிருப்பீங்க. அவரே தாங்க திரு சிரஞ்சீவி. ஆந்திராவுல அவருடைய கட்சி இப்படிதான் உருவாகி மறுபடியும் திரை வாழ்க்கைக்கே திரும்பினாரு. அவரை போல இங்க சூழல் அமைஞ்சா நல்லது, திரு விஜயோடைய அரசியல் நகர்வும் அப்படி போனா நல்லது அப்படின்னு கணக்கு போடுறாங்க டெல்லிங்க, புரிஞ்சிருப்பீங்க. சரி, ஏன் இன்னைக்கு சிரஞ்சீவி அவர் குறித்து இந்த ஓப்பனிங் கொடுக்குறோன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய இனிய பிறந்த நாளும் கூட. சிரஞ்சீவி போல விஜய் அவருடைய நகர்வுகள் இங்க இருக்கணும். அப்படிதான் ஒரு தேசிய கட்சி கணக்கு போடுது. குறிப்பா பாஜக இங்க அப்படிதான் கணக்கு போடுது. ஏன்னா தமிழ்நாடு ஒட்டி அவங்களுக்கு நிறைய அரசியல் கணக்குகளும் இருக்கு. அதை பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னதாக திரு விஜயோடைய ஸ்பீச், அதுல சில விஷயங்களை பார்க்கலாம். நீங்க அடிமை கட்சியா இருக்கீங்க, பொருந்தா கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய தொண்டர்களே புலம்புறாங்க. ஆர் எஸ் எஸ் உடைய அடிமையா மாறிட்டீங்க, பாஜகவுடைய அடிமையா மாறி இருக்கீங்க அப்படின்னு போட்டு தாக்கி பேசினாரு. வறுத்தெடுத்துட்டாருங்க அதிமுகவை தான். நேரடியா சொல்ல, ஆனா அதிமுக தான் அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். உடனடியாக அதிமுக சைட்ல இருந்து எதிர்ப்புகள் வந்துருச்சு. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி சினிமா வசனம் மட்டுமே பேசி முதலமைச்சர் ஆகிவிட முடியாது அப்படின்னு காஞ்சிபுரத்துல கடுமையா அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. இப்படி தவெக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு மோதல் கூர்மை அடைஞ்சிட்டு இருக்கிறத அதிமுக கூட்டணியிலேயே இருக்கின்ற பாஜக உள்ளூர ரசிக்குது அப்படின்னு தகவலுங்க. என்னங்க சொல்றீங்க? பாஜகவையும் கடுமையா அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் சவால்லாம் விட்டிருக்காரு. நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக சதி செய்யவா? கச்சத்தீவு மீட்டு கொடுங்க, கீழடியில நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரியும், உள்ளடி அரசியல் எடுபடாது அப்படின்னா பயங்கரமா சவால் விட்டுருக்காரு, அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதெல்லாம் இருக்கட்டுங்க. ஆனா இது வேற மாதிரியான டிசைன்ங்கிறாங்க பாஜக சைட்ல இருந்து. என்னன்னாங்க, அகில இந்திய அளவுல மாநிலங்கள்ல பார்த்தோம்னா தேசிய கட்சி வெர்சஸ் தேசிய கட்சியாக இருக்கணும், இல்லைன்னா தேசிய கட்சி வெர்சஸ் மாநில கட்சி அப்படின்னு களம் மாறணும். ஆனா இங்க நம்முடைய தமிழ்நாட்டுல எடுத்துட்டோம்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது ஆண்டுகளாக இங்க திராவிட கட்சிகளுக்கு இடையே தான், மாநில கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி இருந்துகிட்டே இருக்கு. அப்படி இருந்தா இங்க தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும் என்கிற அந்த அரசியல் எப்படி வெற்றி பெறும்? அப்ப மாநில கட்சிக்கு எதிராக தேசிய கட்சியை பாஜகவை இங்க வலுவாக காலூன்ற செய்ய வேண்டும். அதை ஒட்டித்தான் இங்க ஏற்கனவே வலுவாக இருக்கின்ற அதிமுகவோடவும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதிமுகக்குள்ளார ஆயிரம் ஆயிரம் சிக்கல்கள் இருக்கு. தலைமையை ஒட்டி பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. அதிமுகவுடைய பலகீனம் தங்களுக்கான பலம் அப்படின்னும் கூட்டணிக்குள்ளார ஒரு கணக்கும் இருக்கு. பாஜகவுக்கு லீட் பொசிஷனையும் அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப என்னன்னா, இந்த இடத்துல திரு விஜயுடைய தவெக களத்துக்கு வராங்க. அவங்க அதிமுகவோட கூட்டணி போட முயற்சி செய்யறாங்க.
தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சதுன்னா நிச்சயமா இந்த கூட்டணி வெர்சஸ் திமுக அப்படின்னு களம் மாறும். அதுல அதிமுக தவெக கூட்டணி வெல்லவும் வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைனாலும் மறுபடியும் இரண்டு மாநில கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போராகத்தான் மாறி இருக்கும். அப்ப இந்த மாநிலத்துல என்னைக்குமே கால் பதிக்க முடியாது, செல்வாக்கும் செலுத்த முடியாது. ஒரு ஒரு பேஸ்மெண்ட் வேணும் இல்லையா? அப்ப இதை உடைக்கணும். அதற்காகத்தான் அவசர அவசரமாக அதிமுகவோடு கூட்டணி அமைச்சாரு உள்துறை அமைச்சரான திரு amitshah. ஆனாலும் கூட திரு எடப்பாடி அவருடைய வரலாறும் தெரியும். ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்துட்டு டக்குன்னு ஜம்ப் அடிச்சாங்க, மறுபடியும் இப்ப சேர்ந்திருக்காங்க. எப்ப வேணாலும் அவர் நழுவி செல்ல வாய்ப்புகள் அதிகம். அதனாலதான் முன்னாடியே லாக் போட்டாங்க. இருந்தாலும் அதிமுகவும் தவெகவை அட்டாக் பண்ணி பேசுறதில்ல, தவெகவும் அதிமுகவை அட்டாக் செஞ்சு பேசுறதில்ல. அப்ப தேர்தல் நெருங்குறவரை காத்திருந்து டக்குன்னு கூட்டணி மாற திட்டமா அப்படின்னு பாஜகவுக்கு ஒரு டவுட் இருந்தது. முந்தைய தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு எடுத்துக்கிட்டோம்னாலும் ஏன் அகில இந்திய அளவிலும் பல இடங்கள்ல தேர்தல் நெருங்குற சில நாட்களுக்கு முன்னாடி கூட கூட்டணிகள்லாம் மாறிய காட்சிகளை எக்கச்சக்கமா பார்த்திருக்கோம். எல்லாமே திக் திக் திகில் மொமெண்ட் தான். இங்க எடப்பாடி அவர்களை வச்சும் யோசிப்பாங்க பாஜக. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துலதான் அதிமுகவை ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் தூக்கலாக வறுத்தெடுத்திருக்காரு திரு விஜய்ங்க. அடிமை கட்சி, ஆர் எஸ் எஸ் அடிமை, பாஜக அடிமை கட்சி, யார் தலைமைன்னே தெரிய வரல, தொண்டர்கள்லாம் வந்து பொருந்தா கூட்டணியில ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு டைரக்டா விஜய் அடிச்சிருக்காரு. அதே நேரத்துல திரு எம்ஜிஆர் அவர்களையும் கையில் எடுத்து தன்னையே ஒரு எம்ஜிஆர் போல மாற்றி பேசவும் தொடங்கியிருக்காரு. எடப்பாடியை டார்கெட் செய்யும் விஜய், பாசிட்டிவ் கணக்கு போடும் amitshah. அது என்னவென்றால்ங்க, madurai யிலிருந்து அதிமுகவை கடுமையாக அட்டாக் செஞ்சிருக்காரு இல்லையா திரு விஜய். சவுத்துல இப்ப திரு எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு பலம் இல்லை. இந்த பரப்புரை பயணத்திலையும் கூட நூறு தொகுதிகளை அவர் ரீச் பண்ணாலும் வடக்குல பயங்கரமான எழுச்சி அவருக்கு. அதே நேரத்துல சவுத்துல எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம சவுத்துல இருக்கக்கூடிய பல மாவட்ட செயலாளர்கள் மாஜிக்கள் கூட சங்கடத்துக்கும் ஆளானாங்க. உதாரணமா சொல்லணும்னா முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு கார்ல ஏற வந்தவரை தவிர்த்துட்டாரு எடப்பாடி, அந்த கார்ல வாங்கனே அப்படின்ட்டாரு. இப்படி சவுத்துல சில வருத்தங்கள் இருக்கு மாஜிக்களுக்கு, மாசேக்களுக்கு அதிமுகவுல. அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு தனியா இருக்காரு, இந்த கூட்டணியை விட்டும் விலகி இருக்காரு. அப்புறம் திருமதி வி கே சசிகலா, திரு டிடிவி தினகரன் அமமுக, இப்படி சவுத்துல ஒரு முக்கியமான சவுத் டெல்டால முக்கிய முகங்களாக இருக்கிறவங்களாம் அதிமுகவுக்கு, அதாவது எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க. அதே நேரத்துல சவுத்துல பாஜக வலுவா மாறிக்கொண்டு இருக்காங்க. திருநெல்வேலி ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும், அப்படியே இந்த எல்லைகள்ல ராமநாதபுரத்துல கொஞ்சம் கால் ஊன்ற தொடங்கியிருக்காங்க. இந்த சைட்லயும் தேனியில இருந்து அப்படியே இந்த எல்லைப்புற அந்த வி மாதிரி நம்ம தமிழ்நாடு இருக்கு இல்லையா, இந்த பக்கம் கோவை தொடங்கி இந்த பக்கம் கிழக்குல ராமநாதபுரம் வரை கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய பிரதேசங்களை வலுவாக்கிட்டே வராங்க. இப்ப ஒரு காலத்துல அதிமுகவுடைய வலுவான வாக்கு வங்கியாக இருந்த சவுத்துல சில வருத்தங்கள், விமர்சனங்கள் அதிமுக மேல எழுந்திருப்பதால எடப்பாடி மேல அந்த வாக்குகள்லாம் அப்படியே நியூட்ரலா இருக்கிறப்ப அதை அறுவடை டோட்டலா அறுவடை செய்ய பாஜக திட்டமிடுது. இந்த இடத்துல மேலும் எடப்பாடி அவர்களை கடுமையா அட்டாக் செய்யறப்ப, விஜய் அட்டாக் செய்யறப்ப அந்த எடப்பாடிக்கான ஒன்னு ரெண்டு வாக்குகளும் ஸ்பிளிட் ஆகும். அப்ப மேலும் அதிமுக பலகீனமாகும். அதே நேரத்துல தங்களை வலிமையாகவும் இந்த சவுத்துல முன்னிறுத்திக்க முடியும். ஏங்க இப்படி இருந்தா அது வெற்றியா மாறுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றங்கிறது அமைஞ்சா அவங்களுக்கு போனஸ் தான், லாபம் தான். அதே நேரத்துல அப்படி இல்லைனாலும் அவங்களுக்கு பெரிய நட்டம் இல்லை. அதிமுக கூட்டணியிலிருந்து எந்த அளவுக்கு எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் முதன்மையான இலக்காகவும் இருந்துகிட்டு இருக்கு. பாஜகவுடைய முக்கியமான டார்கெட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதுல அதிக அளவிலான எம்பிக்களை தமிழ்நாட்டில இருந்து பெற்று வரணும். ஏற்கனவே தமிழ்நாடு தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் எங்களுடைய டார்கெட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்னும் சொல்லியிருக்காங்க. இப்ப அதிமுக கூட்டணியின் மூலமாக இங்க கணிசமான எம்பிக்களை பெறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. போன தேர்தல்லையே அதிமுக பாஜக ஒண்ணு சேர்ந்திருந்தா நிறைய தொகுதிகளை வெற்றி பெற முடியும் அப்படின்னு சில புள்ளி விவரங்கள்லாம் அவங்களுக்கு கையில இருக்கு. அதை வச்சுக்கிட்டு தான் அதிமுகவை முன்கூட்டியே கூட்டணிக்குள்ளாரையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இங்க தமிழ்நாட்டுல நிறைய எம்பிக்கள் வெற்றி பெற்றால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அது பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்னு களம் மாறும். அதே நேரத்துல அதிமுக அப்படிங்கிறது மேலும் பலகீனமாக மாறலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோல்வியை சந்தித்தா அது பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் பதினோரு தோல்வி பழனிசாமியாக மாறும். இந்த ஆட்சி மாற்றம்ங்கிறது பாஜகவை விட எடப்பாடி அவருக்கு தான் அதிக அளவுல தேவை. அதனால தான் அவரு ஒரு வலிமையான ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற கூட்டணியை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. விஜயோடைய கட்சியும் வரட்டும் அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனா இப்ப அதுல வேட்டு வைக்கிற மாதிரி இவரு டைரக்டா அதிமுகவை அட்டாக் பண்ணவும் இன்னைக்கு அதிமுகவும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் அரசியல் ரீதியாக அடிச்சுக்கிறதால கூட்டணியில சேருவாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே அந்த இடைவெளி இன்னும் இன்னும் அதிகரிச்சிருச்சு. அந்த கேட்டை இன்னும் ரெண்டு மூணு பூட்டு சேர்த்து போட்டு பூட்டின மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சுதான் பாஜக தங்களுடைய கணக்குகள் எல்லாமே இனி லாபமா மாறும், வெற்றியா மாறும் அப்படின்னு ஹாப்பி மனநிலைக்கு போறாங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த கமலாலயத்து சீனியர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். இப்படி உள்ளூர பாசிட்டிவ் கணக்குகள் போட்டாலும் வெளியில ஓப்பனா பேசுறப்ப முன்னாள் ஆளுநரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தம்பி விஜயோடைய ஸ்பீச்ல முதிர்ச்சியின்மை வெளிப்படுது, தாமரையில தண்ணீர்ல ஒட்டாது அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா தண்ணீரில் தாமரை மலரும், கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாரு. அப்ப அவருடைய கொள்கை என்ன, அதை சொல்லணுமா இல்லையா?
ஒரு சினிமா இது மாதிரி பேசியிருக்காரு, அரசியல் முதிர்ச்சியின்மை வெளிப்படுது அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காங்க. முன்னாள் பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவருமே விமர்சனங்களை முன் வச்சிருக்காருங்க. இப்படியாக ஓப்பன் அரசியல்ல ஒரு கணக்கும் ஹிடன் அஜெண்டாவில வேறு விதமான நகர்வுகளுமாக சமகால அரசியல் ஓடுதுங்க. குறிப்பா பாஜக தவெகவை பாக்குறாங்க. திரு சிரஞ்சீவியுடைய பிரஜாராஜ்யம் மாதிரி அந்த நேரத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் திரை வாழ்க்கைக்கே போனா நல்லதுதான்னு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல்ல. அது பாஜகவுக்கு மட்டும் கிடையாது, பல்வேறு எதிர்கட்சிகளுக்கும் இருக்கு. தவெகவை பார்த்து நெல்லையில் amitshah dmk அட்டாக் உரையும் எடப்பாடியின் ஏமாற்றமும். தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற அரசியல் பரபரப்புகள் அவை எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிச்சுட்டு ஒரு ஜோஷோட தான், உற்சாகத்தோடு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, திருநெல்வேலிக்கு நெல்லைக்கு வந்திருக்காரு உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களுடைய பூத் முகவர்கள், பூத் கமிட்டி அவங்க டீமோடு மெகா மீட்டிங்கு, அதாவது ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகள், கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது சட்டமன்ற தொகுதிகள், அந்த பூத் கமிட்டி சார்ந்தவர்களோடு தான் மீட்டிங்க, ஒரு பொதுக்கூட்டம். சரி, இந்த மீட்டிங்ல amitshah அவர் பல விஷயங்களை கோடிட்டு காட்டியிருந்தாரு. அதுல குறிப்பா தமிழ் பற்று மிக்கவர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் சோழர்களுடைய பெருமையை உலகமெங்கும் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. கங்கை கொண்ட சோழபுரத்துல நம்முடைய மாமன்னர் ராஜேந்திரனுக்கு அவரு விழா எடுத்தாரு. திருக்குறள் பற்றாளர் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கும் மோடி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் நெருக்கமான உறவு இருக்கு, நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங்ஸை டச் பண்ணி வழக்கம் போல அதை பேசினாரு. அதுக்கப்புறம் பல விஷயங்களை அட்டாக் பண்ணியிருந்தாரு திமுகவை. அதுல குறிப்பான சில விஷயங்களை பார்ப்போம். சமீபத்துல ஒரு மசோதா தாக்கல் செஞ்சோம், இப்ப பார்த்தோம் பதவி பறிப்பு மசோதா. அதுல முப்பது நாட்களுக்கு மேலாக ஒரு குற்ற வழக்குல யாராவது சிறையில இருந்தா முப்பத்தி ஓராவது நாள் அவங்க பிரதமரா இருந்தாலும் சிஎம்மா இருந்தாலும் இல்ல மந்திரியா இருந்தாலும் அவங்களுடைய பதவியை பறிக்கலாம் அப்படிங்கிறது தான் மசோதா. இதை கடுமையா எதிர்கட்சிகள்லாம் எதிர்த்தாங்க, குறிப்பா திமுகவும் எதிர்த்தாங்க. ஆனா நீங்க சொல்லுங்க, இங்க தமிழ்நாட்டுல முன்னாள் அமைச்சர்கள், அதாவது திரு senthil balaji, திரு பொன்முடி, இவங்கெல்லாம் பல மாதங்கள் சில மாதங்கள் சிறையில இருந்தாங்க. ஜெயில இருந்து ஒருத்தர் ஆட்சி நடத்த முடியுமா, அதை அனுமதிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டாரு. இந்த கேள்விக்கு கரவொலி எழுந்ததுங்க. அடுத்து திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, டாஸ்மாக் ஊழல், இப்படி ஒரு ஒன்பது ஊழல்களை அவர் பட்டியலிட்டு பேசினாருங்க. அதன் தொடர்ச்சியாக சோனியா அவர்களுக்கு ராகுல் அவர்களை பிரதமர் ஆக்கணும், mkstalin அவர்களுக்கு திமுக கூட்டணி கட்சியினருக்கு உதயநிதி அவர்களை சிஎம் ஆக்கணும், இதுதான் அவங்களுடைய ஒரே அஜெண்டா. தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை அப்படின்னு அடுக்கடுக்கான அட்டாக்கு. இவை எல்லாவற்றையுமே அதிமுகவினர் ரசிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆனா அடுத்து பேசின சில விஷயங்கள் தான் கொஞ்சம் ஹேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ரீதியில இருப்பாங்க. குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீம் என்னன்னா, அதாவது என்டிஏ கூட்டணி, பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். போன தேர்தல்லையே பாஜக பதினெட்டு பர்சன்ட் வாக்குகள், அதிமுக இருபத்தி ஒரு பர்சன்ட் வாக்குகள் பெற்றது. அப்பவே முப்பத்தி ஒன்பது பர்சன்ட். இப்ப இன்னும் வலிமையாக இருக்கும். அந்த வலிமையோடு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசியிருக்காருங்க. இதுதான் பக்குன்னு இருந்திருக்கும், திகில் போல மாறி இருக்கு அதிமுகவுக்கு. இதுல தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை பேசுறப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது நம்முடைய கடமை அப்படின்னு பேசினாரு. இது எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது அப்படின்னாலும், ஏன்னா இந்த மீட்டிங் வருவதற்கு முன்பாகவே அண்ணாமலை அவர்கள் பல இடங்கள்ல எடக்கு முடக்கா பேசுறாரு, கூட்டணிக்கு சிக்கல் ஏற்படுத்துற மாதிரியே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு புகார்களை டெல்லிக்கும் அனுப்பியிருந்தாங்க. முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அவங்க மூலமாக இந்த தகவல்களை தட்டி அனுப்பிச்சாங்க. இதே மாதிரி நீடிச்சா கூட்டணிக்கு கூட்டணி சரியா போகாது அப்படின்னு எடப்பாடி மெசேஜ் தட்டி விட்டிருந்தாரு. அதற்கு இந்த மீட்டிங் முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அண்ணாமலை அவரும் கடமை அப்படின்லாம் பேசியிருக்காரு. சிஎம் ஆக்குவது கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சா, இன்னொரு பக்கம் மறுபடியும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு அதை பதிவு செஞ்சிருக்காரு உள்துறை அமைச்சர் திரு amitshah. சுத்தி சுத்தி செக் வைக்கிறாங்களே அப்படிங்கிறதான் இப்போதைக்கு எடப்பாடி அவர்களுடைய மைண்ட் வாய்ஸாக இருக்குமோ என்னவோ. amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இருந்து பாஜக கூட்டணி வெர்சஸ் திமுக கூட்டணின்னு களம் மாறணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அதனாலதான் தொடர்ந்து அதற்கு விதை போட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்து கொண்டு இருக்கிறார். நெருக்கடியில இருக்காரு எடப்பாடிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.